பிருந்தாரண்யநிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணீ பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ராம் ராம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ ருக்மணி நாயகா சமேத ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி எம்பெருமானுடைய பரம அனுகிரகத்தாலே ஒவ்வொரு பட்சந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரத மகிமையை நாமெல்லாம் அனுபவிச்சுன்னு வரோம். அற்புதமான தினம் ஏகாதசி தினம். நம்மளுடைய அத்தனை விதமான பாபங்களையும் போக்கிக் கொண்டு சகல விதமான நன்மைகளையும் பெற்று தரக்கூடிய அற்புதமான ஒரு தினம் ஏகாதசி தினம். ந காயத்ரியா பரமோ மந்திரஹ ந மாதுஹோ பரதெய்வதம் ந காஷ்யா பரமம் தீர்த்தம் நைகாதசியா சமம் விரதம் அப்படின்னு ஏகாதசிக்கு சமமான ஒரு விரதம் கிடையாது. சுத்தம் பாகவதஸ்யான்னம் சுத்தம் பாகீரதி ஜலம் சுத்தம் விஷ்ணுபத தியானம் சுத்தம் ஏகாதசி விரதம். பகவானுடைய அடியார்களாகிய பாகவதர்கள் வீட்டில் உண்ணக்கூடிய அந்த அன்னம் பவித்திரமானது. பாகீரதி என்று சொல்லக்கூடிய கங்கா தீர்த்தம் எப்பொழுதுமே பவித்திரமானது. சர்வேஸ்வரனான ஸ்ரீ விஷ்ணுவின் திருவடிகளை தியானம் செய்வது மிகவும் பவித்திரமானது. இவைகளைப் போல ஏகாதசி விரதம் அனைவருக்கும் எப்பொழுதுமே பவித்திரமானது. இப்படியாக சாஸ்திரங்கள்ல பல விஷயங்கள் ஏகாதசியை பத்தி உயர்வா சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதம் நம்ம எல்லோருமே அனுஷ்டானம் பண்ணி பரமஸ்ரேயஸ் அடையலாம். பகவானுக்கு ரொம்ப பிரீத்திகரமானது. இந்த ஏகாதசி விரத அனுஷ்டானமே பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு கைங்கரியம் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்றா. அப்படிப்பட்ட பரம பவித்திரமான குரோதிநாம சம்வத்சரம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி, சாந்திரமானப்படி இது ஸ்ராவண சுக்லபக்ஷ ஏகாதசி அப்படின்னு இந்த ஏகாதசிக்கு புத்திரதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவா. இன்னொரு பெயரும் உண்டு இதற்கு, பவித்ராரோபனா, பவித்ராரோபினி அப்படின்னு சொல்றது உண்டு. பவித்ரா ஏகாதசி அப்படின்னு இந்த ரெண்டு பெயர்களால இந்த ஏகாதசி விரதம் சொல்லப்படுறது. இந்த ஏகாதசி விரத மகிமையெல்லாம் சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ண பகவானே தர்மபுத்திரராகிய யுதிஷ்டருக்கு உபதேசம் பண்ணிட்டு வரார். அற்புதமாக பாத்ம புராணத்திலே இந்த ஏகாதசி விரத மகிமையெல்லாம் விசேஷமா சொல்லப்படுறது. இந்த புத்திரதா ஏகாதசி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சாந்திரமானப்படி ஸ்ராவண மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி இது. அன்றைய தினம்தான் வரலட்சுமி விரதமும் அமைஞ்சிருக்கு. அற்புதமான தினம். அப்படிப்பட்ட அந்த ஏகாதசி விரத மகிமைய யுதிஷ்டிரர் கிருஷ்ண பகவான்கிட்ட கேட்கிறார். ஹே கிருஷ்ணா, இந்த ஸ்ராவண மாச சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு என்ன மகாத்மியம் என்று சொல்லி அருள வேணும் அப்படின்னு கேட்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொல்றார், ஹே யுதிஷ்டிரா, கவனமாக கேள். இந்த கதையை கேட்டாலே பாபங்கள் அனைத்தும் அழியும். கதையை கேட்பதாலேயே வாஜபேய யாகம் என்று சொல்லக்கூடிய யாக புண்ணிய பலனும் கிடைக்கிறது என்கிறார் பகவான் கிருஷ்ணர். மேலும் கதையை சொல்கிறார். துவாபர யுகத்தின் ஆரம்பத்திலே மாகிஷ்மதி என்ற நகரத்தை ஆட்சி செய்து வந்த ஒரு அரசன், அவனுக்கு மகிஜித் என்று பெயர். மகிஜித் அப்படின்னாலே மகி அப்படின்னா பூமிக்கு பெயர். அப்ப பூமியை ஜெயித்தவன், வென்றவன், பூமியை ஆண்டவன் அப்படின்னு அர்த்தமா. அந்த அரசன் நல்ல பேரும் புகழோடு நல்லாட்சி செய்து கொண்டு இருந்தான். பிரஜைகள் அனைவரும் நிம்மதியாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ராஜாவுக்கு ஒரு பெரிய குறை இருந்துதான். அவனுக்கு எல்லா விதமான செல்வங்களும் ராஜ்யங்களும் நன்னா அமைஞ்சிருந்தது. ஆனா புத்திரபாகியம் அவனுக்கு ஒரு வாரிசு இல்லை. அதனால அவன் மிகவும் ரொம்ப வருத்தப்படுறான். எவ்வளவோ விதமான தானங்கள், தர்மங்கள், க்ஷேத்ராடனம், நதி ஸ்நானம் இவைகளெல்லாம் தர்ம வழியில நிறைய பண்றான். ஆனாலும் புத்திர பிராப்தி ஏற்படல. பொதுவா புத்திரன் இல்லாதவர்களுக்கு இகலோகத்திலையும், அதாவது இந்த லோகத்திலையும், பரலோகத்திலையும், அதாவது மேலுலகத்திலையும் நலமில்லை என்று சொல்வார்கள். புத்திரன் அப்படின்ற வார்த்தைக்கே அர்த்தம் என்ன சொல்றா அப்படின்னா, பூ என்கிற நரகத்தை தாண்ட வைப்பவன் என்கிறது சாஸ்திரங்கள். பிரஜையா பித்ருபியா என்று பிரஜை என்றால் புத்திரன் என்று பொருள். அந்த புத்திரனாலே பித்ருக்கடன் தீர்கிறது என்கிறது வேதங்களும். ஆக அப்படி ஒரு புத்திரன் தனக்கில்லை என்று வருத்தம் அவனுக்கு அதிகமானது. ராஜ்யத்தை ஆள்வதற்கு ஒரு ராஜா இல்லை என்று, க்ஷத்ரியனுக்கு வாரிசு இல்லை என்றால் அந்த வம்சம் நின்றுவிடும். அதனால் பிரஜைகளுக்கு அசௌக்கியம் உண்டாகும் என்று சிந்தித்து வருந்தினான். ஒரு நாள் ராஜா அரசபையில் அனைத்து வித்வான்களையும் பண்டிதர்களையும் கூப்பிட்டு சொல்கிறான், ஹே ஜனங்களே, நான் இந்த ஜென்மாவிலே எனக்கு அறிந்தவரை எந்த விதமான பாபங்களையும் செய்யவில்லை, அந்நியாயமாக பணம் சேர்க்கவில்லை, பிறருடைய சொத்தை அபகரிக்கவில்லை, பிராமணர்களுடைய சொத்தையோ கோவில்களுடைய சொத்தையோ சாதுக்களுடைய சொத்தையோ நான் அபகரித்தவன் இல்லை, தனத்தை யாருக்கும் தெரியாமல் பதுக்கி வைக்கவில்லை, இந்த நாட்டின் பிரஜைகளையெல்லாம் புத்திரனை போல பாவித்து காத்து வருகிறேன், தர்மத்தினாலே இந்த பூமி முழுவதும் ஜெயித்தேன், ஆகையால் எனக்கு மகிஜித் என்ற பெயர் ஏற்பட்டது, நல்லோர்களை எப்பொழுதும் பூஜித்து வருகிறேன். இப்படி தர்ம வழியில் நடக்கிற எனக்கு ஏன் புத்திர பிராப்தி கிடைக்கவில்லை? எதனால்? இதை நீங்கள் விசாரம் செய்து நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று தன்னுடைய வேதனையை தெரிவிக்கிறான். உடனே அவர்கள் அனைவரும் கூடி பேசி எப்படியாவது இந்த ராஜாவுக்கு புத்திர பிராப்தி ஏற்பட ஒரு உபாயத்தை தேட வேண்டும் என்று ஆலோசித்து வழியை தேடுகிறார்கள். ஒரு தபோவனத்தில் சில மகர்ஷிகளை கண்டு அவர்களிடத்தில் இதற்கு ஒரு வழியை கேட்கிறார்கள். அவர்களும் சற்று சிந்தித்துவிட்டு இவர்களையும் அழைத்து கொண்டு ஓர் உத்தமமான தூய தெய்வீக மனம் கொண்ட மனதில் நிறைவு கொண்டு கடும் உபவாசத்தை மேற்கொண்டு வரும் ஒரு மகர்ஷியின் ஆசிரமத்தை அடைந்தனர். யார் அந்த மகர்ஷி என்றால், தனது தவ வலிமையால் ஐம்புலன்களையும் அடக்கி சினத்தை வெற்றி கொண்டு வேதங்களில் அபார ஞானம் பெற்று தனது தவ வலிமையால் பிரம்மாவினுடைய ஆயுசுக்கு நிகரான ஆயுஸை பெற்ற மகாமுனியான ரோமச ரிஷி ஆவார். ரோமச ரிஷி முக்காலும் உணர்ந்த மகா ஞானி ஆவார். ரோமசர் என்றால் அவர் உடல் முழுவதும் ரோமங்கள் இருக்குமாம். அவர் உடலிலிருந்து ஒரு முடி உதிர்ந்தால் அது ஒரு கல்பம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கல்பம் என்றால் பிரம்மாவின் ஒரு பகல் பொழுதாகும். அதாவது பன்னிரண்டு மணி நேரமாகும். நம்மளுடைய கணக்கின்படி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி வருஷங்கள் ஆகும். இப்படி அவர் உடம்பில் உள்ள கால் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு முடிகள் உதிர உதிர ஒவ்வொரு கல்பமாகுமாம். அவ்வளவு தீர்க்கமான நீண்ட ஆயுளை கொண்ட மகர்ஷி ஆவார். அப்படிப்பட்ட லோமச மகர்ஷியை கண்டு அனைத்து வித்வான்களும் அடிபணிந்து தங்களை கண்டது எங்களின் பாக்கியம் என்று சொல்லி தாங்கள் வந்த காரியத்தையும் அவரிடம் கூறி அதற்கு ஒரு உபாயத்தையும் வழியையும் சொல்ல வேண்டும் என்று கேட்டனர். மகிஜித் மன்னனின் வேதனையை கேட்டறிந்த மகாமுனிவர், இதற்கு என்னாலான நல்வழியை சொல்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறார். பரோபகாரார்த்தம் இதம் சரீரம் என்று ரிஷிகளும் முனிகளும் பிறருடைய உபகாரத்திற்காக வாழ்பவர்கள். இவர்களும் தங்களை தவிர இந்த பிரச்சனைக்கு யாரும் தீர்வு சொல்ல முடியாது என்றனர். சிறிது நேரம் தியானத்தில் ஆழ்ந்து மகிஜித் மன்னனின் பூர்வ ஜன்மத்தை பற்றி தெரிந்து கொண்டார். அரசனின் முன்பிறவியை பற்றி ரோமச மகரிஷி சொல்கிறார். உங்கள் அரசன் முன்பிறவியில் ஒரு வைசியனாக வணிகனாக பிறந்தான். அப்பிறவியில் செல்வம் எத்தனை இருந்தும் போதாது என்று திருப்தி இல்லாமல் அதனால் பல பாவச் செயல்களை செய்தான். ஒரு சமயம் வியாபாரத்தின் பொருட்டு மேலும் பொருட்கள் ஈட்டுவதற்காக பல கிராமங்களுக்கு பயணம் செய்து அலைந்து கொண்டிருந்தான். அன்றைய தினம் ஜேஷ்ட மாச சுக்லபக்ஷ தசமி. மிகவும் களைத்து போன அவன் நீர் அருந்துவதற்காக நீரை தேடினான். அந்த கிராமத்தின் எல்லையில் ஒரு அழகிய குளம் இருந்தது. அதில் நீர் அருந்துவதற்காக அவன் சென்றான். அப்பொழுது மற்றொரு படித்துறையில் ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் தாகத்தால் அங்கு வந்து நீர் அருந்த முற்பட்டது. பொதுவாக குளம் என்றால் மூன்று பக்கமும் படிக்கட்டு அமைத்து ஒரு பக்கம் சரிவாக அமைத்திருப்பார்கள். அந்த பகுதி வழியாக பசு போன்ற கால்நடைகளும் நீர் அருந்த வேண்டும் என்பதற்காக அப்படி ஜீவகாருண்யத்தோடு பொது நலம் இருந்தது. அப்படி நீர் அருந்த வந்த அந்த பசுவையும் கன்றையும் இவன் விரட்டி விட்டான், நீர் அருந்த விடாமல். அந்த பாபத்தினால்தான் இவனுக்கு இப்பொழுது சந்ததி இல்லை என்று கூறினார் ரோமச மகர்ஷி. மேலும் அவன் இதற்கும் முன் ஜென்மாவில் செய்த நல்ல செயல்களுக்கு பலனாக தற்போது நல்ல அரசனாக இருக்கிறான் என்றார். இதை கேட்ட அமைச்சர்களும் ரிஷிகளும் தங்கள் அரசர் முன்பிறவியில் செய்த பாவத்திலிருந்து விடுபட வழியை கேட்டனர் மகர்ஷியிடம்.
லோமசரும் சொல்கிறார், தற்போது வருகிற ஸ்ராவண சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு புத்திரதா ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து பகவான் ஸ்ரீதரனை, அச்சுதனை, அனந்தனை, கேசவனை யார் பூஜிக்கிறானோ அவனுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். அதுபோல் உங்கள் அரசன் மட்டும் விரதம் இருந்தால் போதாது, பிரஜைகள் அனைவரும் இந்த உபவாசத்தை அனுஷ்டித்து அந்த விரத பலனை ராஜாவிற்கு என்று தத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படி செய்தால் அந்த பலனால் அரசனுக்கு நிச்சயம் புத்திர பிராப்தி ஏற்படும் என்றார். இவர்களும் அப்படியே செய்கிறோம் என்று அவரிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு ராஜ்யத்திற்கு வந்து அவர் சொன்னபடியே அனைத்து மக்களும் இந்த பவித்ராரோபினி என்கிற புத்திரதா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் செய்து அதனுடைய பலனை தங்களுடைய ராஜாவிற்கே தானம் செய்தார்கள். இதிலிருந்து இந்த ஏகாதசி விரதம் பிறருக்காக கூட நாம் அனுஷ்டிக்கலாம் என்று தெரிகிறது. இந்த விரதத்தின் மகிமையால் அந்த அரசனின் மனைவியான அரசி அழகிய ஆண்மகனை பெற்றெடுத்தாள். மகிஜித் மன்னனும் மிக்க மகிழ்ந்தான் என்பது சரித்திரம். இப்படியாக இந்த ஏகாதசி விரத மகாத்மியத்தை ஸ்ரீ கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு உபதேசிக்கிறார். இந்த ஏகாதசி விரதத்தினால் முக்தியும் கிடைக்கும் என்கிறார்கள். மேலும் புத்திரர்கள் வேண்டுபவர்கள்தான் இந்த விரதத்தை இருக்க வேண்டும் என்பதில்லை. யார் யாருக்கு என்னென்ன தேவைகளோ என்னென்ன வேண்டுதல்களோ அனைத்தும் பூர்த்தியாகும் என்பது பொருளாகும். மேலும் இந்த கதையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமானது, புத்திரன் இல்லாதவர்களுக்கு இந்த லோகத்திலும் மேல் லோகத்திலும் நன்மை அடைவதில்லை என்கிற விஷயமானது. இது சரணாகதி செய்தவர்களுக்கு இல்லை. அதாவது ஸ்ரீ பகவானையே சரணம் என்று சரணாகதி செய்தவனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணனே தந்தையாகவும் தாயாகவும் புத்திரனாகவும் இருக்கிறேன் என்று சொல்கிறார். மேலும் இதை பற்றி சாணக்கியர் ஒரு ஸ்லோகத்திலே கூறுகிறார், யார் யார் உறவினர்கள் என்று. சத்யம் மாதா பிதா ஞானம் தர்மோ பிராதா தயா சகா சாந்தி பத்னி க்ஷமா புத்ரா ஷடதே மம பாந்தவாஹ. அதாவது உண்மையாகிய சத்தியம் எனது அன்னை, ஞானமாகிய அறிவு எனது தந்தை, நான் செய்யும் தொழிலே எனது சகோதரன், கருணைதான் எனது நண்பன், அமைதி எனது மனைவி, மன்னித்தல் என்பது எனது புத்திரன் என்கிறார். ஆக சத்தியம், ஞானம், தர்மம், கருணை, அமைதி, மன்னிப்பு ஆகிய இவை யாரும் எனது குடும்பத்தினர் என்று கூறுகிறார் சாணக்கியர். இதில் புத்திரன் என்பது க்ஷமா என்று குறிப்பிடுகிறார். அதாவது பிறரை மன்னித்தல் என்பது அனைவருக்கும் தேவையான ஒரு நற்பண்பு. அந்த க்ஷமா இந்த விரதத்தினால் அனைவரும் அடையலாம் என்பதாக கொள்வோம். ஆக இங்கு புத்திரர்கள் இல்லாதவர்கள் பூ என்கிற நரகத்தை தாண்ட முடியாது என்று நினைக்க வேண்டாம். பகவானுடைய திருவடியே சரணம் என்று சரணாகதி செய்தவர்களுக்கு எந்த நரகமும் கிடையாது.
பகவானே தந்தையாகவும் புத்திரனாகவும் இருந்து அனைத்துமாகவும் இருந்து ரட்சித்து அருள்கிறான் என்பது அவனுடைய வாக்கியம். இப்படியாக இந்த ஏகாதசி விரத கதையை கேட்பவர்களின் அனைத்து பாபங்களும் நீங்கி சர்வ க்ஷேமத்தையும் அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசிக்கு நவநீத துவாதசி என்று பெயர் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. துவாதசி என்று உஷக்காலத்திலே, அதாவது காலை வேளையில் பகவான் ஸ்ரீதரனுக்கு நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணையை நிவேதனம் செய்து பிறகு அதை நாமும் பிரசாதமாக எடுத்துக்கொண்டு நவநீத தானம், அதாவது வெண்ணெய் தானம் செய்வது மிகவும் சிரேஷ்டம், மிகவும் உத்தமமானது என்று சொல்லப்படுகிறது. நாமும் யதாவிதி யதாசக்தி இயன்றளவு இந்த புத்திரதா பவித்ராரோபினி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் செய்து பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஸ்ரீதரனான அந்த ஸ்ரீயப்பதியை ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து அமைகிறேன். அடியேன் உடைகுளம் ஸ்ரீனிவாச முரளிதரதாசன். ராம் ராம், ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.